வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் ஒரு அருமையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். நாம் வைக்கிற இந்த முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மீன் சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மீனில் துண்டுகளும் வால்களும் வறுக்க போகிறேங்க. தலையை வந்து குழம்பு வைக்க போகிறேங்க. இந்த தலையோட கவலைப்பொடி சேர்த்து வச்சுருக்கேங்க. இதை வந்து குழம்பு வச்சிடலாம். இந்த மீனை கிராமத்து முறையில் மசாலா அரைச்சி செய்ய போகிறேங்க. மிளகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு, வெங்காயம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இஞ்சி சேர்த்துக்குங்க. இந்த குழம்புக்கு தேவையான புளியை ஏற்கனவே ஊற போட்டேங்க, கரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சை மிளகா நசுக்கி சேர்த்துக்குங்க. நல்லா பிசைஞ்சு விடுங்க. மீன் குழம்புன்னு சொன்னாலே பச்சை மிளகா நிறைய எடுத்துக்கணுங்க. நம்ம இதுலேயும் சேர்க்குறாங்க, தாளிக்கும் போது சேர்ப்போங்க. இப்போ இந்த புளி தண்ணிலேயே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. மீன் குழம்புல எப்பவுமே புளிப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. அப்போ மீன் போட்டால் சரியாக வருங்க. நாம் இந்த மீன் குழம்புல மாங்காய் சேர்க்க போகிறோங்க. தக்காளி புளி சரியாக சேர்த்துக்குங்க. ரெண்டுமே கரெக்டாக இருக்கணுங்க. இப்போ குழம்புக்கு தாளிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. வெந்தயம், சீரகம், கடுகு இது மூணு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புல நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது நல்லா பொரியட்டுங்க. இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டை நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இது வந்துங்கட்டும். ஓகேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாங்க மறக்காமல் நம்ம மதுரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? இப்படி கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. பண்ணிட்டீங்களா? ஓகே. இப்போது நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு பெரிய வெங்காயம் சேர்த்து செய்கிறத விட சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இதை வதக்கிவிடலாம். மீன் குழம்பு எப்போவுமே கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப திக்காக வைக்காதீங்க, ஓரளவுக்கு மீடியமாக வைங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு 3 பழங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்புல புளிப்புக்காக தக்காளி, புளி, மாங்காய் 3 சேர்க்குறாங்க. அதனால எல்லாமே சரியாக இருக்கணுங்க, கரெக்டாக சேர்த்துக்குங்க. இப்போ இது வதங்கட்டுங்க.
இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேங்க. மசாலில் என்ன சேர்த்துருக்கோம்னா மிளகு, சீரகம், சோம்பு தலா ஒவ்வொரு ஸ்பூன், அப்புறம் இஞ்சி கொஞ்சம், பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10, 8 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கீங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கட்டுங்க. எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கொத்தி விடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிடுங்க. இப்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்சி அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துடலாம். இந்த மசாலா இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அம்மியில் அரைச்சி செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்புனாவே இப்படி தாங்க இருக்கணும். நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா இனி அடிக்கடி இதே மாதிரி செய்வீங்க. எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே புளித்தண்ணியில் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, பச்சை மிளகா இதெல்லாத்தையும் நல்லா கரைச்சி விட்ருக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவுக்கு தண்ணியோட அளவை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு மீன் சேர்க்க போகிறோமோ அந்தளவுக்கு குழம்போட திக்னஸ் இருக்கணுங்க. குழம்ப மூடி வச்சு கொதிக்கிடலாம். பெரிய மீனோட அந்த தலைப்பகுதியும் கவலைப்பொடியும் இன்றைக்கி சேர்க்க போகிறேங்க. கவலைப்பொடியில் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இருக்குங்க. வாசனை இப்போயே சூப்பராக இருக்குங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாங்க. மாங்காயில் பாதி அளவுக்கு இப்போ சேர்க்குறேங்க. மாங்காவும் பச்சை மிளகா சேர்க்கும் போது மீன் குழம்பு தனி டேஸ்ட் கொடுக்குங்க. மாங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. இந்த இடத்துல நீங்கள் புளிப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மாங்காய் வேகிறதுக்காக இப்போ மூடி வச்சிடலாம். மாங்காய் வேகட்டுங்க. குழம்பு நல்லா கொதி வருதுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டாங்க. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எல்லாமே சரியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. குழம்புல உப்பு, புளிப்பு, காரம் சரியான அளவில் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போது மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கம் மீன் சேர்க்கறதுனால பெரிய துண்டுகளை ஒரு ஓரமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு எதிர்பகுதியில் கவலைப்பொடி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கேப் விட்டு சேர்த்துக்குங்க. மீன் வேகட்டுங்க. மீன் குழம்புனாவே கவலைப்பொடி, சுதும்பு, நெத்திலி இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஐர மீனும் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மதுரைனாவே ஐர மீன் ரொம்ப ஃபேமஸுங்க. இதே மாதிரி ஐர மீன் குழம்பு வைக்கலாங்க. நான் வைக்கிற இதே மெத்தடில் நீங்கள் குழம்பு வச்சு கொடுங்க. சட்டிச்சோறு மிச்சம் இருக்காதுங்க. மீன் எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. கடாயை லேசாக திருப்பி திருப்பி விடுங்க. மீன் கொஞ்சம் வேகட்டுங்க. குழம்பு மீன் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. 10 நிமிஷம் போதுங்க. சூப்பராக வந்துருங்க. மாங்காய் வந்துருச்சுங்க. மீன் வேகிறதுக்காக மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். மசாலா தடவி வச்சுருக்க மீனை வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம மீன் குழம்போட வாசனை அப்படியே மூக்க தொலைக்குதுங்க. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மீன் குழம்பு வச்சு கொடுங்களேன், ஒரு தட்டு சோறு தின்றவங்களும் மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அந்தளவு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. வச்ச உங்களுக்கே மீனும் மீன் குழம்பும் மிச்சம் இருக்காதுங்க. நம்ம மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக ரொம்ப வாசனையாக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ சாப்பிட போகிறேங்க. மீன் வறுவல் வச்சுக்கலாங்க. இந்த மீன் குழம்பு நீங்கள் செஞ்சீங்கன்னா தெருவே மணக்குங்க. அந்தளவுக்கு வாசனை தூக்குங்க. ஓகேங்க, சூடான சாத்தோடு குழம்பு மீன் ஊற்றி வறுத்த மீன் வச்சு இப்போ சாப்பிட்லாங்க. மீன் நல்லா வெந்து வந்துருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி மீன் குழம்ப உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. இனி எப்பவுமே இதே மாதிரி செய்வீங்க. ஓகேங்க, நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.